Kanni.
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகாசி தமிழ் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்குமே பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமான்னா சுமார் தான், போராட்டம் தான். ஆகனால இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமா நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்படுங்க, அப்போ தான் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் காலம் அறிஞ்சு நேரம் அறிஞ்சு இடம் அறிஞ்சு செய்யணுன்னு இருக்காங்க. நமக்கான நற்காலம் நல்லதொரு நேரம் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தான். அது வரைக்கும் பெரிய லெவலில் எந்த ஒரு விஷயத்தில் எஃபர்ட் எடுத்து பண்ணாமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம், தேவையில்லாத அன்வான்ட் சிந்தனைகள் வேண்டாம், தேவையில்லாத பேச்சுக்களை குறைங்க. இது எல்லாமே இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்கள் அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இன்னும் இருக்குது. எதிர்பாராத தரிசனம் இது இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நான் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்காக, வெளிநாடு போகணும் அல்லது அதர் ஸ்டேட்டு அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணும் அப்படிங்கிறவங்க ஆஃப்டர் எயிட்டீன்த்துக்கு அப்புறம் உங்களுக்கு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களோட முயற்சிகள் அத்தனை சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஃபர்தராக நான் வந்து ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க பண்ணுங்கள். நான் வேறு கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், எப்போ போடலான்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பேப்பர் போடுங்க. அது வரைக்கும் நீங்கள் பார்க்குற ஜாப்பை விட்டுறாதீங்க. நல்ல கம்பெனி கிடைக்கிற வரைக்கும் இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. எனக்கு கம்பெனி மாறணும், சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, அண்ட் சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. இது எல்லாமே இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. நான் பெரிய லெவலில் கம்பெனி மாறணும் அப்படிங்கிறவங்க பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பேப்பர் போடுங்க. அல்லது அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய முயற்சியை பண்ணுங்கள். நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணால் கிடைக்குமா அப்படின்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணி யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஆன்சைட்டுக்கான வாய்ப்புகள் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு கண்ட்ரிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அமையும். இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் லாங் ஜேர்னி இருக்குது. ரொம்ப நாளாக அப்பாவால் நமக்கு எனக்கு எதாவது காரியம் ஆகணும் நடக்குமா அப்படின்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகூலம் உங்களுக்கு அதுக்கப்புறம் பரிபூர்ணமாக உண்டு.
இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணுறதுனால பெருசாக லாபம் ஒன்றும் உங்களுக்கு இந்த மாதம் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கையில் பணம், தனம், பொருள் ஓரளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு செலவினங்களும் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் நீங்கள் பேச்சு மூலம் வருமானத்தை சம்பாதிக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஆரம்பத்தில் நிறைய தடைகள், அப்புறமா அந்த முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். ஆகிறனால அவசரம் அவசியம் இருந்தாலுடைய எல்லா விதமான காரியத்திலையும் நிதானமாக செயல்படுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து இந்த மாதம் செயல்படுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த மாதம் ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் சேலாகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள் ஓரளவுக்கு உண்டு. யார் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க அவங்க லாபம் அடைவதற்கான சூழ்நிலைகளும் இருந்துக்கிட்டே இருக்குது. அவசரம் அவசியம் இருந்தாலுடைய ட்ராவலை அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். எல்லா விதமான உறவுகளோடையும் பலப்படுத்துங்க உறவுகளை. இல்லைன்னா உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ண வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக இருக்கட்டும். தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம். உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை நீங்களே வர வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். யாரை நம்புறது யாரை நம்பாமல் இருக்குங்கிறத ஒரு தேவையில்லாத குழப்பங்களும் உங்களுக்கு வேண்டாம். நிதானமாக இந்த மாதம் இருந்தால் போதுமானது. ஸோ இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. கல்வியை பொறுத்த வரைக்கும் ஹையர் ஸ்டடியும் நல்லாயிருக்கு, அண்டர் எஜுகேஷனும் நல்லா இருக்குது. நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் உண்டு. நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் விவசாயம் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா மகசூல் இருக்குது, லாபம் குறைவாக இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஷேர் மார்க்கெட் எப்படி இருக்குது? நார்மலாக இருக்குது. ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமானா சுமார். பெரிய லெவலில் ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. அதனால் இருக்கிற மணியை வச்சு ரொட்டேஷன் பண்ணுங்கள். விட்டதாக பிடிக்கணும்னு இந்த மாதம் ஆசைப்படாதீங்க. அதுக்கான கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த மாதம் இல்லை. நான் லாட்ரி டிக்கெட் வாங்குகிறேன், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களாம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் இது மாதிரி விஷயங்களில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் கலைத்துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் சுமார். ஆய கலைகள் அறுபத்தி நாலு எந்த கலையில் இருந்தாலும் சரி, குறிப்பாக நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, டான்ஸ், மியூசிக், சிங்கிங் இது சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் பலன். இந்த மாதம் நான் ஸ்போர்ட்ஸில் இருக்கேன் எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. உங்களுக்கான பப்ளிசிட்டி, பாப்புலாரிட்டி இருக்கும். நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இந்த மாதம் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஏதோ ஒரு விதத்தில் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் உங்களுக்கு வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையில் திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். அது மாதிரியான மனநிலைகள் இருந்தால் உங்களுடைய எண்ணங்களை, செயல்பாடுகளை மாற்றுங்க. கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்கள். ஏன்னா கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆறாம் இடத்துல சனி பகவான், அவரும் குருவுடைய நட்சத்திரத்தில் குரு ஒம்போதில் இருக்கார். முதல்ல சொன்னேன், வேலையின் நிமித்தமான இடமாற்றங்கள் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியங்கள் சுமார். நான் ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்துருக்கேன்னா கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் நீங்கள் இந்த மாதம் பெரிய லெவலில் முயற்சி பண்ணணும். உங்களுடைய அத்தனை திறமைகளை நீங்கள் காமிச்சால் மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்க, இல்லைன்னா எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், நல்ல தூக்கம் ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறார். மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி, மனசு, தூக்கம், இது அத்தனையிலுமே கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு கரியர் ப்ரொஃபஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். பட் ப்ரொஃபஷனலாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும், ஒர்க்கு லோடு இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், அல்லது நம்முடைய கொலீக்ஸ் நமக்கு வேலையில் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். நம்முடைய சுப்பீரியரும் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு வேலையில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் ரொம்ப குறைவு. ஸோ எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையை நீங்கள் தான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க, யாருக்கும் சூரிட்டி செக்யூரிட்டி போடாதீங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் கிரக நிலைகள். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், குறிப்பாக யாரெல்லாம் முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்குது, சளி தொல்லைகள் இருக்குது, நடக்க முடியாமல் இருக்குது, நீரோ ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் ஒரு வேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. நீங்கள் ஒரு வேளை எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வரும். அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இந்த மாதம் நடக்கும். அதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக பெரிய லெவலில் இல்லை. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தால் பாஸ் பண்ணுவீங்களான்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க.
நீங்கள் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். பட் வழக்குகளில் ஜெயிப்பீங்களான்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வாய்ப்பு இருந்தால் ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதம் முழுவதும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஸோ ஹெல்த்தில் மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பைரவருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய தரிசனம் அடிக்கடி பண்ணிட்டு வாங்க. உங்கள் ராசியிலே கேது பகவான் இருக்காங்கன்னா முழுமுதற் கடவுள் விநாயகரை முக்கியமாக கும்பிட்டு வாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக முருகனுடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றங்கள் இறையருளால் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.